Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
வேத வசனத்தின் அடிப்படையிலே அல்லது தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் அடிப்படையிலே நீங்கள் தேவனிடத்திலே இருந்து என்னவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். தேவனிடத்திலிருந்து நீங்கள் என்ன வேண்டும் என்பதை முதல்ல தீர்மானிக்க வேண்டும். அதை எதன் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும்? தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலே அதை தீர்மானிக்க வேண்டும். ஏன் அப்படி தீர்மானிக்க வேண்டும் என்பதை நான் சொல்லுகிறேன். முதலாவது காரியம், ஒரு காரியத்தை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஜெபத்திற்கு சில அடிப்படைகள் இருக்குது பாருங்க. முதலாவது காரியம் என்னன்னா, எனக்காக தேவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே செய்து முடித்து வைத்திருக்கிறார். தேவன் நமக்காக எல்லாவற்றையும் ஏற்கனவே செய்து முடித்து வைத்திருக்கிறார். தேவன் தம்முடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் நமக்கு கொடுப்பதற்காக, அதை நாம் பெற்றுக்கொள்வதற்காக, நம்மை தகுதிப்படுத்தும்படியாக தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி நம்முடைய பாவங்களை போக்கி கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவ சாபங்களை எல்லாம் சுமந்து தீர்த்து நாம் தேவனிடத்தில் வரும்படியாக, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றிலும் பங்கு கொள்ளும்படியாக, தேவனுடைய சுவாபத்திலே பங்கு கொள்ளும்படியாக இப்படி ஒரு பெரிய வேலையை தேவன் ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறார். இரண்டாவது, வேத வசனம் தேவன் நமக்கு எவைகளெல்லாம் சொந்தமாக்கி இருக்கிறாரோ அதையெல்லாம் நமக்கு அறிவிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சர்வ வல்லமுள்ள தேவன் எனக்கு இந்த உயிர் மூச்சை கொடுத்தவர், எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தவர், அவர் எனக்கு என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்து இவ்வளவு பெரிய புஸ்தகத்துல எழுதி கையில கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் தான் உனக்கு உண்டா இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப என்னுடைய ஜெபத்தை நான் ஏதோ பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்துட்டு கர்த்தாவே அவன் இதெல்லாம் வச்சிருக்கிறானே எனக்கும் இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கறது ஜெபம் அல்ல. இல்லை இன்னொரு ஆளை பார்த்துட்டு ஆண்டவரே அவருக்கெல்லாம் இதெல்லாம் இருக்குது எனக்கு தான் இல்லை ஆண்டவரே எனக்கு ஏதாச்சும் அப்படி கேட்கறது ஜெபம் அல்ல. ஜெபம் என்ன? என்னுடைய பரலோக பிதா எனக்கு என்னவற்றை வைத்திருக்கிறார் என்பதை இதில் ஆராய்ந்து பார்த்து விட்டு அவர் எனக்காக என்ன வச்சிருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டு அதை நான் கேட்பதுதான் ஜெபம். மூன்றாவது, இந்த வசனத்தை வாசித்து அதெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வசனங்களை உங்களுடைய இருதயத்தில் வைத்து ஆழமாய் பதித்து கொள்ள வேண்டும். ஜெபத்துக்கு பதிலை பெற வேணுமா? தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன சொந்தம் என்று சொல்லுகிறதே, இந்த வசனங்களை எடுத்து, இந்த வார்த்தைகளை எடுத்து, வாக்குத்தத்தங்களை எடுத்து, get these scriptures firmly fixed in your heart. உங்களுடைய உள்ளங்களிலே ஆழமாய் பதித்து கொள்ள வேண்டும். உங்கள் வெறும் மனதில் அல்ல, வெறும் மூளை அறிவில் அல்ல, அது ஆழமாய் உள்ளத்தில் போய் உங்களோடு ஒன்றரை கலந்து விட வேண்டும், பதித்து கொள்ள வேண்டும். இதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. ஏன்னா இதுதான் மெடிடேஷன் மூலமா வர்றது, தியானிக்கிறது மூலமாய் வருகிற காரியம். இது கொஞ்சம் நேரம் ஆகிறது. ஆகவே தான் பாருங்க, ஜெபம் என்கிறது ஏதோ அவசரடியில வந்து ஆண்டவரே இதோ லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்து வாங்கிக்கிறது இல்லை. இது ஒரு முழு ஆவிக்குரிய ஜீவியமும் இதில் இன்வால்வ்டு பாருங்க. இதுக்கு தான் ஒரு நல்ல ஆவிக்குரிய ஜீவியம் என்று ஒன்று இருக்க வேணும். அது என்ன? கர்த்தருக்கு நம்ம அர்ப்பணித்து கர்த்தருக்காக வாழும்படி நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். அதன் பிறகு தொடர்ந்து கர்த்தருடைய சத்தியத்தை கேட்க ஆரம்பிக்கிறோம். சத்தியத்தை கேட்கும் போது இப்பேற்பட்ட வாக்குத்தத்தங்களை குறித்த விளக்கங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இது எப்படி நமக்கு சொந்தம் என்று நமக்கு அறிவிக்கப்படுகிறது. இதெல்லாம் நாம் கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்ளும் போது இந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து என் உள்ளத்தில் ஆழத்தில் வைத்து நான் பதிக்க வேண்டும். என் உள்ளத்தில் ஆழத்தில் அது பதியும்படியாய் நான் செய்ய வேண்டும். அது எப்படி செய்கிறது? அதை நான் தியானிக்க வேண்டும். அதுதான் சொல்லி இருக்குது. இந்த நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. நல்லா கவனிங்க, உன் மனதை விட்டு பிரியாதிருப்பதாகன்னு சொல்லல, உள்ளத்தை விட்டு பிரியாதிருப்பதாக கூட சொல்லல, வாயை விட்டு பிரியாதிருப்பதாகன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதை பேசுகிறதை, இதை வாயிலிருந்து உச்சரிக்கிற சொல்லுகிறதை என்றைக்கு நிறுத்தாமல் தொடர்ந்து இதையே பேசி இதையே விசுவாசித்து அதையே சொல்லி கொண்டிரு. ஏனென்றால் சொல்ல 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 விசுவாசம் உண்டாகிறது. விசுவாசம் என்னத்தினால உண்டாகிறது? கேள்வினால வரும். கேள்வினா என்ன? நான் சொல்லும் போது நான் தான் கேட்க முடியும். நான் சொல்லும் போது கேட்கிறதுனால தான் கேள்வி வருகிறது. தேவனுடைய வார்த்தை எடுத்து நான் அறிக்கை செய்யும் போது என்னுடைய காதுகள் அது விழுகிறது. அது விழும்போது விசுவாசம் உண்டாகிறது. ஆகவே நான் இந்த வாயில சொல்றதை நிறுத்தவே கூடாது. உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாகனா இதை ஸ்டாப் பண்ணிடாத, நான் ஸ்டாப்பா சொல்லிக்கிட்டே இரு. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்டுக்கொண்டே இருக்கிற, கேட்டுக்கொண்டே இருக்கும்போது விசுவாசம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது உள்ளத்தில் ஆழமாய் அது பதிந்து விடுகிறது. உள்ளத்தில் ஒன்று ஆழமா பதிஞ்சு விட்டா அப்புறம் எந்த சூழ்நிலையிலும் அதை நாம் சந்தேகப்படுவதற்கு இடமே இருக்காது. இன்னைக்கு நீங்க என்ன இடத்துல வந்து இயேசு ரட்சகர் இல்லைன்னு சொல்லி பாருங்க. நீங்க இன்னைக்கெல்லாம் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா என்னுடைய உள்ளத்தில் அது ஆழமாய் பதிந்து விட்டது. இயேசு ரட்சகர், அவர் ஒருவரே ரட்சகர் என்பதை நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன். அது என் உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து விட்டது. ஏன்னா ஆண்டவரே ஆண்டவர்னு அவரை தான் ஆண்டவர்னு கூப்பிட்டு இருக்கேன் தினந்தோறும். என்னுடைய வாயில எப்பவும் அது இருக்கிறது. உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து விட்டது. அவர் ரட்சகர், அவர் ஆண்டவர், என்னை மீட்டவர், என்னை மீட்பர் என்பது என்னுடைய உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து விட்டது. அதை யாரும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதை நான் நம்பவும் முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு என்னோடு அது ஒன்றாகி விட்டது. என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் அது பதிந்து விட்டது. அதே போலதான் சுகத்தை குறித்தும். சுகம் இன்றைக்கு என்னுடையது இல்லைன்னு யாரும் வந்து என்னை கன்வின்ஸ் பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டம். ஏனென்று சொன்னால் பல வருஷங்களாக நான் அதை விசுவாசித்து வருகிறேன். அது என்னுடையதுதான். அவர் என் பரிகாரியாகிய கர்த்தர், என் அப்பத்தை தண்ணி என்னை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிற தேவன் அவர், என் நோய்களை எல்லாம் குணமாக்குகிற தேவன் அவர். அவர் தழும்புகளால் நான் குணமாகிறேன் என்கிறது. நான் எவ்வளவோ அதை படித்து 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 அதை ஆராய்ந்து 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 அதை நினைச்சு நினைச்சு பார்த்து என் வாயில சொல்லி சொல்லி பார்த்து அதை எப்போதும் பாடி அதை சொல்லி என்னுடைய உள்ளத்தில் நான் அதை வைத்து விட்டேன். இப்போ உள்ளத்தில் அது என்னோட கலந்து விட்டதுனால அது ஈஸியாக அதை அகற்ற முடியாமற் போய்விடுகிறது. அதே போலதான் செழிப்பையும்.
செழிப்புன்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா நீங்க 1000 பிரசங்கம் பண்ணுங்க செழிப்பை எதிர்த்து. ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க அதை பிரசங்கம் பண்றதுக்கு. ஆனா என்ன எந்த மனுஷனை எனக்கு கன்வின்ஸ் பண்ணவே முடியவே முடியாது. எந்த வசனத்தை கொண்டு வந்தாலும் என்னை கன்வின்ஸ் எல்லாரும் எப்படி எப்படி சொல்லணுமோ சொல்லி பார்க்குறாங்க. எப்படியாவது இந்த செழிப்பின் பிரசங்கத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு வசனம் இருக்குது பிரதர், அப்படி ஒரு வசனம் இருக்குது பிரதர்ன்னு சொல்றாங்க. எத்தனை வசனம் சொன்னாலும் எனக்கு அது ஏறவே ஏறாது. ஏன்னா உள்ள வேற வசனங்கள் ஏறிடுச்சு உள்ள. தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவரே. நீங்க சொல்ல முடியாது எனக்கு பிசாசு இடத்திலிருந்து வருது பிரதர்ன்னு. இல்ல இல்ல இல்ல, அவரே அவரிடத்துல தான் வருது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இது அவரிடத்துல தான் வருது. என்னை வந்து வேற விதத்தில் நீங்க மாற்றவே முடியாது. ஏனென்றால் இந்த உள்ளத்தில் ஆழமா பதிந்து விட்டது. இல்ல பிரதர், கர்த்தருக்கு அதெல்லாம் பிடிக்காது. இல்ல, என்னை மாற்றவே முடியாது. அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, நாம் வந்து ரொம்ப ஹையர் பிலாசபியில போனோம், நீங்க சொல்றது வந்து லோ பிலாசபி, கர்த்தர் எனக்கு தருவார் தருவார்னு. நாம் வந்து வேதத்தில் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்குதான், நாம் கொள்ளையிடப்படும்படி நம்மை ஒப்பு கொடுப்போம். அதாவது யார் வேணா என்ன வேணா எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இருக்கிறத நீங்கள்லாம் எடுத்துட்டு போங்கன்னு ஒப்பு கொடுக்கணுமா. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும். கர்த்தர் நமக்கு தருவார், நமக்கு தருவார், நமக்கு தருவார்னு இப்படி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தா அப்படி பைபிளை நல்லா வாசித்து பாருங்க. நாம் கொள்ளையிடப்படும்படி நாம் ஒப்பு கொடுப்போம். நான் சொன்னேன், இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் கொள்ளையிடப்படத்தக்க அளவுக்கு இருக்கிறாங்க? ஹலோ, கொள்ளைக்காரனுக்கு அறிவே இல்லைன்னா தான் கிறிஸ்தவர் வீட்டில் நுழைவான். ஒண்ணுமே இல்லாத ஆள்கிட்ட எப்படி போய் கொள்ளையிடுறது? கொள்ளையிடணும்னா முதல்ல அங்கே ஏதாவது இருக்கணும். அங்கே கோல்டு, சில்வர், அது இது, பணங்கணம், ரொக்க பணம், தங்க நகைகள், வைரங்கள் ஏதாவது இருந்தால் தானே போய் அவன் கொள்ளையிடுறதுக்கு. அவன் பார்க்குறான், அவரே பாவம்பா, அவர் பெரும் பைபிளை தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு, விட்டுரு வேண்டாம், அவருக்கு இருக்கிறதே கொஞ்சம் விடுன்ட்டு போயிட்டே இருப்பான். இவர்கள் எங்க கொள்ளையிடுறது? நான் சொன்ன கரெக்டு அப்படி சொல்லி இருக்குது. கொள்ளையிடப்படத்தக்கதா எப்போ இருக்க முடியும்? நிறைய இருந்தால் தான் மற்றவங்க வந்து கொள்ளை அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கணும். கொள்ளைன்னா நம்ம நினைக்கிற மாதிரி கொள்ளை இல்லை. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்ன பாருங்க, அது கொள்ளையிடப்படுற இந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் உபயோகப்படுத்தப்படுகிறது பாருங்க. அதாவது இயேசு பிதாவுக்கு சமமாக இருந்தாலும் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அதை என்னுடையது என்று எண்ணாமல், நமக்காக அதையெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சு விட்டு இந்த மாம்ச ரூபத்தை சுமந்து இந்த உலகத்துக்கு வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல்னு சொன்னா அதை என்னுடையது என்று எண்ணாமல் மற்றவர்களுக்காக அதை கொஞ்சம் ஓரம் வைத்து விட்டு இறங்கி வந்து நமக்காக வேண்டியதை செய்தார் என்று அர்த்தம். அப்ப நாம கொள்ளையிடப்பட ஒப்பு கொடுக்கிறோம்னு சொன்னா நமக்கு ஏராளமா இருக்கும்போது இது எல்லாம் எனக்குன்னு சொல்லி வாழாம இது கர்த்தருடைய நோக்கங்களுக்காக இது எனக்கு இருக்கிறது, இதையெல்லாம் நான் கர்த்தருடைய நோக்கங்களுக்காக செலவிட வேண்டும், அநேகருடைய தேவைகள் சந்திக்கப்பட முடியாது செலவிட வேண்டும், கர்த்தருடைய ஊழிய திட்டங்கள் நிறைவேற முடியாது சந்திக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த விதத்தில் நான் நினைக்கும் போது அதுதான் கொள்ளையிடப்படும்படி நம்ம ஒப்பு கொடுப்பது இல்லைங்களா? எத்தனை பேர் கொள்ளையிடப்படும்படி உங்களை ஒப்பு கொடுக்குறீங்க? கொள்ளையிடப்படும்னா ஆள் வந்து அடிச்சுட்டு போறதுக்காக இல்லை. அதுக்கு ஒரு பைபிள் வசனத்தை எடுத்துக்காதீங்க. பைபிள் எழுதியிருக்கு பிரதர், கொள்ளை அடிச்சா அடிக்கட்டும் பிரதர், போட்டிருக்கு பிரதர்னு. இல்லை இல்லை இல்லை, கொள்ளையை தடுத்து நிறுத்துங்க. எதையா ஒன்று தப்பாக அரவணைச்சிக்க கூடாது. பைபிளில் யாராவது கொள்ளை அடிச்சுட்டு போனால் பரவாயில்லன்னு இல்லை, இல்லை இல்லை, உங்களுடையதாக அதை எண்ணாமல் இது கர்த்தருடையதாக எண்ணி கர்த்தர் உங்களுடைய கையில் கொடுத்த, உங்களுடைய கையில் நீங்கள் செலவழிக்கும்படியாக கொடுத்த ஒரு சொத்தாக எண்ணி அது சரியான விதத்தில் செலவழிக்கும்படியாக உங்களுடைய கையிலே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதெல்லாம் வந்து என்னுடைய உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து விட்டது. இந்த பதிந்த காரியங்களை நீக்குவது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ வருஷமா திரும்ப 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 இதை படிச்சு படிச்சு வாயில சொல்லி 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 இதை பிரசங்கம் பண்ணி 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 எந்த ஆங்கிள் எங்க இருந்து வந்தாலும் சரி என்ன வேற விதத்துல நீங்க கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. கர்த்தர் ஆசீர்வாதத்தின் தேவன், அவர் செழிப்பின் தேவன், அவர் ஏராளம் தாராளத்தின் தேவன், அவர் நன்மைகளை செய்கிற தேவன். கர்த்தரிடத்திலிருந்து கெட்டது ஒண்ணு வர்றது கிடையாது, நன்மை தான் வருகிறது. அவரிடத்துல குறைவில்லை, நிறைவுதான். அவர் தரித்திரர் அல்ல, அவர் ஐஸ்வர்யவான் ஆக்குகிறவர் என்பதை ஆழமாக என்னுடைய உள்ளத்திலே நான் பதித்து விட்டேன். ஜெபத்துக்கு இதுதான் அடிப்படை பாருங்க. ஜெபங்கிறது ஏதோ ஒண்ணு என் தேவையை சொல்லி நான் அழுதுகிட்டு இருக்கிறது இல்ல. உள்ள முதலாவது கர்த்தர் என்னை ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எனக்கு பலனை கொடுக்கிறவர்ங்கிறது பதிந்து விட்டதா? பதிந்து விட்டால்தான் என் தேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் ஜெபிக்க முடியும். இருக்கீங்களா? அது உள்ளத்துல ஆழமா பதிய. அதுதான் கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனை பாருங்க. நிறைய பேருக்கு இது உள்ளத்துல ஆழமா பதியல, இதை யாரும் அவங்களுக்கு சொல்லலை, இதை ஆழமா அவங்களுக்கு எதுவும் போதிச்சது இல்லை, இதை ரொம்ப அவர்களுக்கு யாரும் எடுத்து சொன்னது கிடையாது. ஆகவே பொருளாதார தேவைகளை அவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்வதென்றால் ரொம்ப அபூர்வமா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவங்களால கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாது, கஷ்டம். மற்ற சில தேவைகள்லாம் கேட்டு பெற்றுக்கொள்வாங்க. ஏன்னா இது உள்ளத்தில் ஆழமா பதியாதனால அவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப கஷ்டமான ஒன்று, அது பெற்றுக்கொள்ள முடியாது. மனதளவில் ஏதோ இருக்குதுன்னு தெரியும் அவங்களுக்கு, ஏதோ அங்கங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க, ஆனால் உள்ளத்தில் ஆழமாய் பதியவில்லை. ஜான் வெஸ்லி என்கிற பெரிய தேவ மனுஷர் ஒரு காலத்தில் சொன்னார், mental assent is a counterfeit of faith என்று. தமிழ் எப்படி சொல்லலாம்? வெறும் மனதளவில் நம்புகிறது ஒரு போலியான விசுவாசம். வெறும் மனதளவில் நம்புறது என்பது என்ன? போலியான விசுவாசம். போலியான விசுவாசம்னா இந்த விசுவாசம் வந்து நிஜமா ஒன்றும் வேலை செய்யறது இல்லை, யாரையும் மாற்றுகிறது இல்லை, ஒன்றும் வேலை நடக்காது இல்லை. நீங்க மனதளவில் சில காரியங்களை நம்பி பாருங்க. ஆமா அவர் சொல்றாருங்க, சொல்லியிருக்கார், கேள்விப்பட்டிருக்கேன், அந்த சத்தியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றதுனால உங்கள் வாழ்க்கை மாற போறதில்லை. நான் ஏதோ செழிப்பை பற்றி எங்கேயோ பேசினதை என்னைக்கோ ஒரு நாள் கேட்டுட்டு, ஆமாம் ஆமாம் அவர் செழிப்பை பற்றிலாம் பேசுறாருல்ல, நான் கேட்டிருக்கிறேன், நான் கூட தான் கேட்டிருக்கிறேன் அப்படின்றதுனால உங்களுக்கு ஒன்றும் செழிப்பு வந்துட போறதில்லை. பேசுனதை எடுத்து, அதனுடைய வசனங்களை எடுத்து, அதனுடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து அதை ஆழமாய் மனதில் வைத்து, முதல்ல அந்த மனதின் மூலமாக அது உள்ளத்துக்குள்ள போய் அதை தியானித்து அது உள்ளத்திலே ஒரு பங்காய் மாறி உங்களோடு அது கலந்து விட வேண்டும். எடுபடாத ஒரு பொக்கிஷமாக உள்ளத்திலே அது ஆழமாய் பதிந்து விட வேண்டும், வேரூன்ற வேண்டும். அப்பொழுதுதான் அது நடக்க ஆரம்பிக்கிறது. பாருங்க, எங்கேயோ ஏதோ ஒண்ணு கேட்டதுனால நடந்துடுறது இல்லை. ஏதோ கேட்டதுனால நடந்துன்னா சுகத்தை பற்றி கேட்டிருக்கிறோம், அதை பற்றி கேட்டிருக்கிறோம், இதை பற்றி கேட்டிருக்கிறோம், எல்லாம் நடந்துரும். அப்படி இல்லை, இதெல்லாம் உள்ளத்தில் ஆழமா பதிய வைக்க வேணும். ஏன் இன்றைக்கு பாடல்கள் எல்லாம் நான் ஒரு நோக்கத்தோடு பாடுறேன் பாருங்க. பாடல்ல செலக்ட் பண்ணி பாடுறேன். எல்லாம் நிறைய பாடல் இருக்குது, எல்லா பாடலையும் பாடிடுறது இல்லை, ஒரு செலெக்ஷனோட பாடுறோம். ஏன்னு சொன்னா சில காரியங்களை உள்ளத்துல பதிய வைக்கும்படியாக. ஏனென்றால் இங்கே பாடுறது மட்டும் இல்லை, எனக்கு தெரியும் நீங்க போற வழியில் அப்படியே பாடிக்கிட்டே போவீங்கன்னு. வீட்டில் சமைக்கும் போது பாடிக்கிட்டே இருப்பீங்க, பிரயாணம் பண்ணும்போது பாடிக்கிட்டே இருப்பீங்க, எந்த நேரமும் பாடிக்கிட்டே இருப்பீங்க. பாட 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 சொல்ல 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 உள்ளத்துல ஆழமா அது பதிந்து விடுகிறது. ஆகவே தான் ஒரு நோக்கத்தோட பாடுறோம். ஐயோ கொய்யோன்னு பாடினா அப்புறம் அதுதான் பதியும் உள்ள. ஐயா நான் ஒரு ஏழை, நான் ஒரு குப்பை ஐயா, தூசி ஐயா, புழு ஐயான்னு பாடினா அப்புறம் அது உள்ள ஆழமாக பதிஞ்சிடும். ஏன்னா அது சமைக்கும் போது அது போயிட்டே இருக்கும் உள்ள. நான் குப்பை ஐயா புழு ஐயான்னு சமையலும் நல்லா வராது இதெல்லாம் பாடினா. அப்போ உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டாம். அப்போ மறுபடியும் சொல்கிறேன், ஒன்று முதல் பாயிண்ட் என்ன, கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து வைத்து விட்டார். நாம் கர்த்தரிடத்தில் வந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்து வைத்து விட்டார், ஏற்கனவே செஞ்சிட்டார். ரெண்டாவது, வேத வசனங்கள் அதை நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவது, அந்த வசனங்களை எடுத்து நம்முடைய உள்ளத்தில் வைத்து அதை ஆழமாய் பதிய வைக்க வேண்டும்.